தரும் நாலடியார் நானூறு உரையாற்ற வருகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் தமிழருவியின் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றும் உள்ள அனைவருக்கும் என் வணக்கம். நலந்தரும் நாலடியார் நானூறு எனும் தலைப்பில் இயற்றியவர்களை பணிந்து என்னுள் பதிந்தவர்களை வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. உபரி பணம் இருந்தும் கூட கொடுத்து உதவாத ஈயாமை குணம் கொண்டவர்கள் உள்ளனர். நாலடியார் பொருட்பால் அதிகாரம் இருபத்தி எட்டு ஈயாமை பாடல் இருநூற்று எழுபத்தி ஆறு முதல் இருநூற்று எண்பது வரை உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். பொருட்பால் அதிகாரம் இருபத்தி எட்டு ஈயாமை பாடல் இருநூற்று எழுபத்தி ஆறு. எனது எனது என்றிருக்கும் ஏழை பொருளை எனது எனது என்றிருப்பவன் யானும் தனதாயின் தானும் அதனை வழங்கான் பயன் துவ்வான் யானும் அதனை அது. அறிவில்லாதவன் தான் சேர்த்த பொருளை என்னுடையது என்னுடையது என்று சொல்லிக்கொண்டு இருப்பான். நானும் நானும் அப்பொருளை என்னுடையது என்னுடையது என்று எண்ணிக்கொண்டிருப்பேன். ஏனெனில் அஃது அவனுடைய பொருளாக இருத்தலின் அதனை பிறர்க்கு கொடுக்க மாட்டான், தானும் அனுபவிக்க மாட்டான். அதுபோலவே நானும் அப்பொருளை பிறருக்கு தராமலும் நான் அனுபவிக்காமலும் இருக்கின்றேன். பாடல் இருநூற்று எழுபத்தி ஏழு. வழங்காத செல்வரின் நல்கூர்ந்தார் உய்ந்தார் இழந்தார் எனப்படுதல் உய்ந்தார் உழந்ததனை காப்புய்ந்தார் கல்லுதலும் உய்ந்தார் தங் கை நோவ யாப்புய்ந்தார் உய்ந்த பல. ஒருவருக்கு ஒன்றை கொடாத செல்வரை விட வறுமையாளரே பல துன்பங்களிலிருந்து தப்பியவர் ஆவர். எவ்வாறெனில் செல்வத்தையெல்லாம் இழந்தார் என உலகோ உலகோர் பழிக்கும் பழிச்சொல்லினின்றும் தப்பினர். வருந்தி செல்வத்தை காத்தலின்றும் தப்பினர். அச்செல்வத்தை பிறர் அறியாதவாறு புதைப்பதற்காக நிலத்தை தோண்டும் துன்பத்தினின்றும் தப்பினர். தம் கை நோவ கெட்டியாய் பிடித்திருப்பதின்றும் தப்பினர். இப்படி அவ்வறியவர் தப்பினவை பல உண்டு. பாடல் இருநூற்றி எழுபத்தி எட்டு. தனதாக தான் கொடான் தாயத்தவரும் தமதாய போதே கொடா ஆர் தனதாக முன்னே கொடிப்பெண் அவர் கடியார் தான் கடியான் பின்னை அவர் கொடுக்கும் பொழுது.
பொருள் தன்னுடையதாக இருக்கும்போது ஓர் உலோபி தானும் பிறருக்கு கொடுக்க மாட்டான். அவனுடைய பங்காளிகளும் அப்பொருள் தமதான காலத்தில் கொடுக்க மாட்டார்கள். முதலில் தன்னுடையதாய் இருந்தபோது அவன் கொடுக்க முனைந்திருப்பினும் அப்பங்காளிகள் தடுத்திருக்க மாட்டார்கள். பின் பங்காளிகள் கொடுக்கும் போதும் இறந்து போன அவன் வந்து தடுக்க மாட்டான். அப்படி இருக்க அவர் அவர்கள் கொடாமைக்கு காரணம் யாதோ? பாடல் இருநூற்றி எழுபத்தி ஒன்பது. இரவலர் கன்றாக ஈவார் ஆவாக விறகிற் சுரப்பதாம் வன்மை விறகின்றி வல்லவர் ஊன்ற வடியா போல் வாய் வைத்து கொல்ல சுரப்பதாங் கீழ். இறப்பவர் கன்றாக இருக்க கொடுப்பவர் பசுவாக இருந்து அறிவுடன் கொடுப்பதே சிறந்த கொடையாம். அவ்வறிவு இல்லாமல் வல்லவர் கோலால் அடித்து வருத்த பால் தரும் பசுவைப் போல வல்லோர் பல சூழ்ச்சி செய்து வற்புறுத்தி வருத்திய பின் கொடுப்பது கீழ்மக்கள் இயல்பாகும். பாடல் இருநூற்றி எண்பது. ஈட்டலும் துன்பமற்றீட்டை ஈட்டிய ஒன்பொருளை காத்தலும் ஆங்கே கடுந்துன்பம் காத்தல் குறைபடில் துன்பம் கெடில் துன்பம் துன்பக்கு உறைபதி மற்றை பொருள். பொருளை தேடுவதும் துன்பம், தேடிய பொருளை காத்தலும் அவ்வாறே மிகுந்த துன்பம். காக்கப்படும் பொருளில் சிறிது குறைந்தாலும் துன்பம். அப்பொருள் முழுவதும் அழிந்தால் மிக பெரும் துன்பம். ஆதலால் அந்த பொருள் துன்பத்துக்கெல்லாம் இருப்பிடமாகும். இனி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் நாலடியாரில் உள்ள பாடல்களையும் பொருள்களையும் சிந்திப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது நலம் தரும் நாலடியார் நானூறு. விரிவிரையோடு வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான தக்கோலம் என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம். நேயர்கள் கேட்டுக்கொண்டிருப்பது காலை கதம்பம். இது தமிழருவி வானொலி ஜெர்மனி.